ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, இதை நீ விடியலுக்குள் கேட்டுவிட்டால் நாளையே சுப செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையை உனது மனதார வாழ்ந்தால் நிம்மதியும் இன்பமும் என்றும் உன்னை தொடரும். பிறருடன் ஒப்பிட்டு வாழ நினைத்தாய் என்றால் உன் மன நிம்மதி அகன்று போகும். என் அருளும் தூரம் சென்றுவிடும். யாரோ ஒருவர் போல ஆக வேண்டும் என்ற ஆசையை விட்டுவிட்டு உனக்கென நான் போட்ட பாதையில் தைரியமாக நடந்து செல். என் பனிரெண்டு கைகளாலும் நான் உன்னை காக்கின்றேன். இதுவரை உன் வாழ்க்கையில் வலி, துயரம், கண்ணீர் மட்டுமே பார்த்தாய். ஆனால் இனி வரும் நாட்கள் உனக்காக அற்புதங்களால் நிறைந்து இருக்கும். நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம் உன் வாழ்க்கையின் துணையாக இருக்கும். என் மீது கொண்ட நம்பிக்கையை ஒருபோதும் வைக்காதே. உன் பாதையை சமப்படுத்தி எல்லாவற்றையும் சரி செய்வது என் பொறுப்பு. நீ எவ்வளவு கஷ்டங்களை தாங்கி வந்தாயோ அதைவிட பல மடங்கு ஆனந்தம் இனி உன்னை தேடி வரும். கடந்த இருள் சூழ்ந்த நாட்கள் ஒரு கனவு போல் மறைந்து உன் இதயம் மீண்டும் புதுப்படையும். உன் பாதையை நீயே வெளிச்சமாக்கு. மற்றவர்களின் துணை ஒரு நாள் குறைந்து போகலாம். ஆனால் உன் நம்பிக்கை குறையக்கூடாது பிள்ளையே. நீ முடியும் என்ற உன் எண்ணமே உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்லும். உன் மனமும் உடலும் ஓய்வு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் சில சம்பவங்களை உன் வாழ்க்கையில் நிகழ அனுமதித்தேன். நீ கவலைகளில் மூழ்கி நாள் முழுவதையும் செலவழித்து விட்டாய். உன் மனம் அமைதி அடைந்தால் மட்டுமே உனக்காக நான் வைத்திருக்கும் நன்மைகளை நீ உணர முடியும். உன் வாழ்க்கையில் வரும் அனைத்து பேரின்பங்களும் தற்காலிகம்தான். அவை நீர் குமிழி போல வந்து மறைந்துவிடும். அதுபோல அடிக்கடி வந்து உன்னை அச்சுறுத்தும் துயரங்களும் நிலையற்றவை. அவையும் ஒரு நாள் மறந்து போகும். ஆனால் என்றும் நிலைத்திருப்பது ஒன்றுதான், அது இறைவனை நினைக்கும் மனம் மட்டுமே. உன்னை தள்ளி வைக்கும் சக்திகள் எத்தனை வந்தாலும் அவை அனைத்தும் உன் முன்னே தடையாக இல்லாமல் பாலமாக மாறும். உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் மலரும். எந்த இருளிலும் நான் உன் அருகில் தீபமாக இருப்பேன். நீ என்னை நம்பி முன்னேறினால் உன் கவலைகள் அனைத்தும் கரையும். ஓம் முருகா.